ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு ஏகேஎம் கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏகேஎம் சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் கலெக்ஷனில் நிறைய புது கலெக்ஷன் வந்திருக்கு. கிறிஸ்மஸ்க்கு உங்களுக்கு நியூ இயர் கலெக்ஷன்லாம் நிறைய வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாய்க்கு மேலே இருக்க சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த ரெட் கலரில் உங்களுக்கு மெரூன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்ட் சில்க் வந்து சேரீ ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் வருது. 1150. நல்ல ஒரு ப்ளூவில் உங்களுக்கு பர்பிள் கலரில் பார்டர் வந்திருக்கு. 761. இந்த க்ரீன் கலர் சேரீயும் சாஃப்ட் சில்க் சேரீ தான். முந்தி வந்து ப்ளவுஸும் முந்தியும் உங்களுக்கு ப்ளூ கலரில் வந்திருக்கு. பார்டர் இருக்குது. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இதான் முந்தி டிசைன், இது வந்து ப்ளவுஸு. நல்ல ஒரு மெகந்தி க்ரீனில் பார்டர் வந்து ரெட் கலரில் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா. இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு. இந்த பிங்க் கலர் சேரீக்கு முந்தி டிசைன் வந்து க்ரீன் கலரில் வந்திருக்கு. அதே டிசைனில் உங்களுக்கு ப்ளவுஸும் வருது. இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் ப்ளவுஸு. பாடி ஃபுல்லாகவே இந்த பிங்க் கலரில் உங்களுக்கு அங்கங்கே ஜரி டிசைன் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு டிஸ்கவுண்ட் போக 811. நல்ல ஒரு ரெட்டு சூப்பராக இருப்பாருங்க. சேரீ ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே பார்டர் உங்களுக்கு ஈக்குவலாக வந்திருக்கு. இந்த சேரீ கஸ்டமர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த க்ரீன் கலரில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா முந்தி டிசைனு. இந்த ப்ளூ கலர் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. பர்பிள் கலரில் பார்டர் வந்திருக்கு. இது முந்தி டிசைனு. இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு சாஃப்ட் கலெக்ஷனில் நிறைய டிசைனில் கொடுத்துருக்காங்க.
இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 998. இந்த லைன் டிசைன் போட்ட சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 998 தான் கொடுத்துருக்காங்க. இந்த pink with green colour saree rate 935. இதில் ஜரி பார்டர் இல்லாத உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ரூவாய்க்கு மேலேயே கலெக்ஷன் இருந்தது. இப்போ நம்ம ஏதாவது மேரேஜ் ஃபங்க்ஷனு இல்லை ஸ்கூல் ஃபங்க்ஷனு ஸ்டாஃப் எல்லாமே எடுப்பாங்க பார்த்தீங்களா, நல்லா யூனிஃபார்மாக சேரீ எடுப்பாங்க. இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கலரில் நல்லா அழகாக யூனிஃபார்ம் சேரீ நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 813. நல்ல ஒரு க்ரீன் அழகாக இருக்குது. ரெட் கலரில் முந்திரி டிசைன் கொடுத்துருக்காங்க. 640 இந்த சேரீ ரேட்டு. இந்த சேரீக்கு இதுதான் ப்ளவுஸு. இப்போ நம்ம பார்க்குற சேரீ வந்து 350 ரூபாலேருந்து அபர்ணா பட்டு சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 524. அஜந்தா ப்ளூவில் உங்களுக்கு பெப்சி ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு. இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 462 தான் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வச்சு அழகாக இருக்குது. ரேட் கம்மியில் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் அபர்ணா பட்டில் நிறைய இருக்குது. இந்த லைட் எல்லோவில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த சேரீ ரேட்டு 548. இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 541. நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.